வடலூர் சத்திய ஞான சபையில் நூற்றி ஐம்பத்தி நாலாவது ஜோதி தரிசன விழா இன்று காலை நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் நூற்றி ஐம்பத்தி நாலாவது ஆண்டு தைப்பூச ஜோதி பெருவிழா தரிசனம் இன்று காலை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பக்தர்கள் மற்றும் சன்மார்க்க அன்பர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். வடலூரில் உலக புகழ்பெற்ற திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலையத்தில் சத்திய தர்மசாலை சத்திய ஞான சபையை நிறுவினார். இங்கு ஆண்டுதோறும் தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இந்த ஆண்டு நூற்றி ஐம்பத்தி நாலாவது ஜோதி தரிசன விழா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி காலை ஆறு மணிக்கு வள்ளலாரின் சத்திய ஞான சபையில் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலை பத்து மணி, நண்பகல் ஒரு மணி, இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி மற்றும் பன்னெண்டாம் தேதி காலை ஐந்தரை மணி என ஆறு காலங்களில் ஏழு திரைகளை விலக்கி ஜோதி தரிசனம் நடைபெறும். இதையடுத்து பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை பன்னெண்டு மணி முதல் ஆறு மணி வரை மேட்டுக்குப்பத்தில் சித்தி வளாக திரு அறை தரிசனமும் நடைபெறும். தைப்பூச ஜோதி தரிசன விழாவையொட்டி காவல்துறையினர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையினர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்திருந்தனர்.